Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி தென்னந்தோப்புடன் தோட்டம் பதினான்கு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி போடுற வீடியோக்கள் பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா டபுள் சைடு தார் ரோடுங்க. அதாவது மேற்கு தெற்கு ரெண்டு பக்கமும் தார் சாலை வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு கேட் வசதியுடன் அமைந்துள்ளது. ஃபுல்லுமே பதினான்கு ஏக்கருமே முழுசுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லுமே ஒரு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள். ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் மரம் தாங்க. இன்னும் பல ஆண்டுகள் இதெல்லாம் காய் காய்க்கும். அந்த அளவுள்ள அருமையான செம்மண் பூமி தோட்டம். இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க, அந்த மாதிரி பிடிக்கும். இதில் அருமையான பண்ணை வீடு ரெண்டு வீடு இருக்குங்க. பண்ணை வீடு ரெண்டு இருக்குது. பெரிய ஷெட்டு இருக்குங்க. கோழி ஆடுகள் வளர்த்துற அளவுக்கு ஷெட் ஒன்று இருக்குது. பாருங்கள், ரெட் சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான செம்மண் பூமி இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு போர் வசதி இருக்குது. அது மாதிரி முழுசும் பார்த்திங்கன்னா நல்ல ரோடு வசதி சூப்பராக இருக்குங்க. தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியா முழுசுமே செம்மண் பூமி தான். அருமையாக இருக்குது தோட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை காய் வெட்டிடுறாங்க தேங்காய். ஒரு வெட்டுக்கு பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் காய் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. வருஷத்தில் நாலு முறை வெட்டுவாங்க. அதனால் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய தோட்டங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஏக்கர் அளவுக்கு ஃபுல்லாக மஞ்சள் பயிரிட்டிருக்காங்க. பாருங்கள், மஞ்சள் நடவு செய்து இப்போ தான் எல்லாமே முளைச்சி வந்துட்டுருக்கு. ஃபுல்லுமே பதினான்கு ஏக்கருமே சாகுபடியில் இருக்குது. எதுவுமே எம்டி லேண்டு கிடையாதுங்க. அந்தளவுக்கு சாகுபடி ஃபுல்லாகவே தண்ணீர் பாயுது பதினான்கு ஏக்கருமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு இபி சர்வீஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இதில் உள்ள கிணறு ஒன்று ஈசானிய மூலையத்தில் மூலையிலே அமைஞ்சிருக்கு. இதில் வந்து மூணு போர் பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே தண்ணீர் வந்து டைரெக்டாகவே வயலுக்கு அப்படியே பாய்ச்சுறாங்க தோப்புக்கு. அது இல்லாமல் நீர்த்தேக்க தொட்டி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி மீதி மூணு போரில் உள்ளது அதில் ஸ்டோரேஜ் பண்ணி அதிலேருந்தும் நீர் எடுத்துகிட்டு பாய்ச்சிக்கிறாங்க. எல்லாம் மீடியமான இளம் மரங்க, ஒன்றும் வயதான மரங்கள்லாம் கிடையாது.
ரெட் சாயில், அருமையான மண். ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு ரெட் சாயில் வேணும்ன்ட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்கும் தோட்டமெல்லாம். பார்த்திங்கன்னா பதினான்கு ஏக்கரும் அருமையாக பராமரிப்பு பண்ணியிருக்காரு. சில ஏரியாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவில் கூட எல்லாம் பூண்டுகள்லாம் நிறைய முளைச்சி ஒரு மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா பதினான்கு ஏக்கர் நல்லா க்ளியராக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது தோட்டம். பாருங்கள், எல்லாமே மஞ்சள்ங்க. இது இடையில ஊடு பயிராக மஞ்சள் பயிரிட்டுருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. நாமக்கல் மாவட்டம், அதாவது ராசிபுரத்துலேருந்து சேந்தமங்கலம் செல்லும் சாலை கொல்லிமலை பக்கமாக அமைஞ்சிருக்கு. இடம் சூப்பராக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். ஒரு அரை கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஊர்கள்லாம் இருக்குது, வீடுகள் நிறையா இருக்குது. அதனால் பண்ணைக்கு ஆட்கள் தேவைனாலும் நம்ம அங்கேருந்து கூப்பிட்டுக்கலாங்க. மற்றபடி இடம் சூப்பரான இடங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.